அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அன்பரின் இடத்துல கேட்டார், வெற்றிகரமாக ஒரு செயல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் யாரை வணங்குவது, எப்படி வணங்குவது என்று ஒரு ஆலோசனை கேட்டார். பெருமாளை வணங்குங்கள் என்று சொன்னேன். இருந்தாலும் ஒரு சூசகமாக ஏதாவது சொல்ல முடியுமா அப்படி என்று கேட்டார். உடனே நான் சொன்னேன், பெருமாளுடைய காரியங்கள், நம்முடைய வீட்டிலே நடக்கக்கூடிய காரியங்கள், இதிலே ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் விலக்குவதற்காக, விலகுவதற்காக நம்ம சேனை முதலிகள் என்று சொல்ற இந்த விஸ்வக்சேனர் ஆராதனம் என்று ஒன்று பண்றோம். அந்த விஸ்வக்சேனரை நீங்கள் ஆராதித்துக் கொண்டு ஒரு காரியத்துக்கு சென்றால் அந்த காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் அவர் நீக்கி விடுவார். வேற ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் செய்யற அந்த விஷயத்தை நுட்பமாக எடுத்து அவரிடத்திலே சொன்னேன். பொதுவாகவே ஆராதனம் அப்படித்தான் செய்ய வேண்டும். எந்த ஆராதனம் செய்வதாக இருந்தாலும் முதலிலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த விஸ்வக்சேனரை ஆராதனம் பண்ண வேண்டும். அங்கே வைகுந்தத்துல பெருமாளுக்கு வானின் இளவரசுன்னுட்டு பேரு, வானின் இளவரசு அப்படின்னுட்டு பேரு. அப்ப ராஜா யாருன்னு சொன்னா அவர் சார்புல நிர்வாகம் செய்யக்கூடிய இந்த சேனை முதலிகள் என்று சொல்லக்கூடிய விஸ்வக்சேனர் தான். அவருடைய அனுமதி இல்லாமல் ஒரு காரியமும் நடக்காது. அவர் ரொம்ப கருணையே வடிவானவர். அவர் வச்சிருக்கிற அந்த பெரம்புக்கு வந்து வேத்திரவதி அப்படின்னுட்டு பேர். அதை வச்சுக்கிட்டு தான் நிர்வாகம் பண்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய இணை எப்படி பெருமாளுக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா இருக்கிறார் இல்லையா, அதே மாதிரி இவருக்கு வந்து சூத்திரவதி சமேத அப்படின்னுட்டு நம்ம சொல்றோம். இந்த சுக்லாம்பிரதம் சொல்லும் போதே வந்துடும். வைணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூர்ச்சத்திலேயோ துளசியிலேயோ அந்த விக்னேஸ்வரரை நம்ம வந்து ஆவாகனம் பண்ணி நம்ம முதல்ல அவர்கிட்ட தான் வேண்டிப்போம், அவர்கிட்ட தான் வேண்டிப்போம். எத்தத்ரய வக்ராத்தியாக பாரிஷத்தியாக பரச்சதம் விக்னம் நிக்னந்தி சததம் விக்வக்ஷேணம் தம் ஆஸ்ரயே. அந்த விக்வக்ஷேனரை நான் ஆசிரயிக்கின்றேன், அவரிடத்திலே சரணாகதி பண்ணிவிட்டால் நம்முடைய காரியங்கள் எல்லாம் பலித்துவிடும் அப்படின்னுட்டு. மன்னார்குடியில பார்த்தீங்கன்னா அவர் சூத்திரவதி சமேதராகவே இருக்கின்றார். பல இடங்கள்ல பார்க்கலாம். இன்னொரு விஷயம், நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது சில கோயில்ல பார்த்தீங்கன்னா ஒரு கஜானனர்னுட்டு தும்பிக்கை ஆழ்வார் இருப்பார். உடனே நம்ம எல்லாம் என்ன பண்றோம், பிள்ளையார் தான் இங்க ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னுட்டு நம்ம நினைக்கிறோம். அவர் பிள்ளையார் கிடையாது, அவர் கஜானனர். கஜானனர் யாருன்னு சொன்னா அந்த பெருமாளுடைய சேனை தளபதி, சேனை முதலி இல்லையா, முதலியன்னா முதல்ல இருக்கக்கூடியவர், அவருக்கு கீழே பணிபுரிபவர் கஜானனர். அந்த கோயில்ல வரக்கூடிய போறவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னுட்டு கம்ப்ளீட் செக்யூரிட்டி அவர்கிட்ட தான் இருக்கு. அந்த கோயிலை தூய்மையாக வைத்துக் கொள்வது, கோயில் வருபவர் போவர்னா கண்காணிப்பது, இதெல்லாம். நம்ம கோயில போய் சுவாமியை வணங்கணும்னா அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதாவது நம்ம போய் துவாரபாலகர்கள் கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு விஸ்வக்சேனரை நம்ம மனதுல தியானம் பண்ணிட்டு தான் பெருமாள் கிட்ட போகணும். அப்படி போனா அந்த பெருமாள் நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலனை செய்வார், அது நல்லபடியா நடத்துவார்.
நமக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் சேனை முதலிகள் விலக்கி வைப்பார் அப்படின்னுட்டு அந்த சேனை முதலிகள் அவரும் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கர கதாபாணியா தான் இருப்பார். பல இடங்கள் எல்லா கோயில்களிலையும் இருக்கும். பெரிய கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு பிரகாரத்துல தனி சன்னதியில தெற்கு பார்த்து இருப்பார். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சன்னதியில சேர்ந்திருப்பார். நம்மாழ்வாருக்கு ஆச்சாரியர் இல்லையா? இது ஒரு பாடலிலே நம்ம பார்க்கலாம். என்னுயிர் தந்தளித்தவரை சரணம் புக்கு யானடைவேன் அவர் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்புதூர் தந்த வள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்ய கொண்டார் நாதமுனி சடகோபன். சடகோபன் யாரு? அவர் தான் பிரதம ஆச்சாரியர், பிரபன்ன ஜன கூடஸ்தர் என்று சொல்லக்கூடிய நம்மாழ்வார் சடகோபன். சேனைநாதன். அதுக்கடுத்து நம்மாழ்வாருக்கு அடுத்து அந்த வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய அந்த சேனைநாதன். சேனைநாதன் தான் சேனை முதலி, அவர் தான் விக்வக்ஷேனர். இன்னமுத திருமகள், அவர் யாருக்கு பதில் சொன்னோம்? பிராட்டிக்கு பதில் சொன்னோம். இவரை முன்னிட்டு கொண்டு சேனை நம்மாழ்வாரை பிடி, சேனை முதலிகளை பிடி, பிராட்டியை பிடி, அதுக்கப்புறம் பெருமாளை பிடின்னுட்டு அதுதான் ஒரு ஆர்டர். இன்னமுத திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடிகள் அடை நம்மளை தூக்கி மடியில உட்கார வைக்கக்கூடியவர் அவர். அங்க வைகுந்தத்துல இந்த சேதனர்கள் எல்லாம் இந்த மும்மூச்சுகள் என்று சொல்றோம் இல்லையா, முக்தி அடைந்தவர்களை தூக்கி மடியில உட்கார வைக்கக்கூடியவர் இந்த சேனை முதலிகள். சேனை முதலிகள் ஆராதனம்ங்கிறது நம்ம வீட்டுல மட்டும் கிடையாது, கோயில்களையே பார்த்தீங்கன்னா முதல் ஆராதனம் அவருக்கு தான். எம்பெருமான் மீதத்தை, எம்பெருமானுக்கு அந்த சேஷம் என்று சொல்றோம் இல்லையா, எம்பெருமானுடைய பிரசாதத்தினுடைய மீதத்தை சாப்பிடுபவர். அதுக்கு பிறகுதான் பாக்கி பெருகலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இருக்கு. அவர் எல்லா விக்னங்களையும் களையக்கூடியவர், எல்லா விக்னங்களையும் களையக்கூடியவர். அசேஷ விக்ன சமனம் அனிலேஸ்வரம் ஆசிரியன்னுட்டு வேதாந்த தேசிகர் ரொம்ப அற்புதமா சொல்றார். பொன்விளைந்த களத்தூர் அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா இந்த சேனை முதலிகள் எப்படி வந்து பெருமாள் ஆதிசேஷ சயனத்துல இருக்கிறாரோ அதே மாதிரி இவரும் அந்த ஆதிசேஷன் மகாவிஷ்ணு மாதிரியே இருப்பார். அவரு அவர் மாதிரியே இருப்பார். அவருடைய அந்த திருவுருவம் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே டிட்டோவா இருக்கும், அவ்வளவு அழகா இருப்பார். சேனை முதலிகள் முதல்ல பாத்தீங்கன்னா விக்னேஸ்வரர் உற்சவம் தான் நடக்கும் பிரம்மோற்சவத்தில். அவர் தான் வீதி வலம் வந்து இந்த வீதி சரியா இருக்கா, பெருமாள் வர்றதுக்கு சரியா இருக்கு, இந்த பைலட் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். இப்ப அவருக்காக ஒரு அற்புதமான வாழி திருநாமம் இருக்கு. நம்ம அந்த வாழி திருநாமத்தை நம்ம ஒரு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி, ஒரு காரியத்துக்கு போறதுக்கு முன்னாடி இதை சொல்லி அந்த விக்னேஸ்வரரை தியானம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம்னு வச்சுக்கோங்களா, நிச்சயமா அந்த காரியத்தினுடைய தடைகள் விலகிவிடும். யாரை பார்க்க போறோமோ நிச்சயமா அவர்களை பார்க்க முடியும். நமக்கு சாதகமாக அவர் காரியங்களை எல்லாம் செய்து தருவார்கள். அவர் மனதில் நம்மளை பத்தி இருக்கிற தப்பா அபிப்பிராயத்தை எல்லாம் விக்னேஸ்வரர் மாற்றி விடுவார். அப்போ அவரை பார்க்கலாமா? அதிலேயே அவர் வரலாறு வந்துடும். இவரு துலா மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துல பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே அவதரித்தவர். பொங்கு துலாம் பூராடத்தில் உதித்த செல்வன் வாழியே. ஒன் தொடியாள் சூத்திரவதி உரை மார்பன் வாழியே. அவர் பத்மாவதி தாயாரை வச்சுக்கிட்டு இருக்கிறார், இவர் சூத்திரவதி தாயாரை இவர் மார்பில் வச்சுக்கிட்டு இருக்கிறார். ஒன்தொடியாள் சூத்திரவதி உரை மார்பன் வாழியே, இங்குலகில் சடகோபர்க்கு இதமுறைத்தான் வாழியே. சடகோபர்க்கு இந்த பஞ்சசம்ஸ்காரங்கள் எல்லாம் பண்ணி எல்லா விதமான ரகசியங்களையும் சொன்னவர் அவர். ஈங்குலகில் சடகோபர்க்கு இதமுறைத்தாள் வாழியே. எழில் பிரம்பின் செங்கோலை ஏந்துமவன் வாழியே. எழில் பிரம்பு என்கிறார், சாதாரண பிரம்பு கிடையாது, அதுதான் வேத்திரவதி என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்பு அப்படின்னு சொல்றோம். எழில் பிரம்பின் செங்கோலை ஏந்துமவன் வாழியே. பாங்குடன் 33 பணியுமவன் வாழியே. 33 தேவர்கள், 33 அமரர்க்கு முன் சென்று சொன்ன இந்த 33 பேரும் பணியுமவன் வாழியே. இவரை பணிந்துதான் பெருமாளை பார்க்க போகணும். பாங்குடன் 33 பணியுமவன் வாழியே. பங்கையத்தாள் திருவடியை பற்றி நிற்பவன். யாரு? பிராட்டியினுடைய திருவடியை அனவரதமும் பற்றி இருப்பார். அதனால அப்படிப்பட்டவன் தேங்கு புகழ் அரங்கரையே சிந்தை செய்வான் வாழியே. புகழ் தேங்கும் எப்பொழுது பார்த்தேனுங்க, ரங்கநாதருக்கு இந்த 5 நிலைகளே இருக்கு. அவர்தான் பரமபதத்தில் இருந்தவர், அவர்தான் பார்க்கடல்ல இருந்தவர், அவர்தான் அவதாரத்தில் வந்து இறங்கியவர், அவர்தான் விபவாதார ராமருக்கு கடவுளாக இருந்தவர், அவர்தான் வந்தாய் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய்னு அந்தர்யாமித்துவமாக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னா யாரு? அந்த அரங்கர். யாருக்கா காரணம்? இவருடைய சிந்தையிலே இருக்கக்கூடியவர். அதனாலே தேங்கு புகழ் அரங்கரையே சிந்தை செய்வான் வாழியே, சேனையர்கோன் செங்கமல திருவடிகள் வாழி. இப்ப இந்த ஒரு வாழி திருநாமத்தை மனதிலே சொல்லிக்கொண்டு நம்ம வெளியில கிளம்புனோம்னா நம்முடைய தொல்லைகள் குறையும், விக்னங்கள் போகும். அவருடைய பேரருள் கிட்டுவிட்டால் பெருமானுடைய பேரருள் கிடைப்பது ரொம்ப எளிதான காரியமாக போய்விடும் இல்லையா? அதனால யாரை பிடிக்கணும்? விக்வக்ஷேனரை பிடிக்க வேண்டும், சேனை முதலிகளை பிடிக்க வேண்டும். இந்த வாழி திருநாமத்தை சொல்வதன் மூலமாக அவருடைய பேரருளை நன்றாக பெறலாம்.